நம்ம இந்த ஆரி கட் ஒர்க் வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபினிஷிங் நல்லா சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி தைக்கும்போது. இது வந்து என்னுடைய இது ஆன்லைன் ஆர்டர் எடுப்பேன். நீங்கள் புக் பண்ணிங்கன்னா தைச்சி கொடுப்போம். இது வந்து கட் ஒர்க் போட்டது, ஒர்க் பண்ணது. அந்த கட்டிங் வந்து நம்ம கரெக்டாக பண்ணி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். உள்ளே நான் வந்து பேப்பர் கேன்வாஸ் வச்சுருக்கேன். சென்டர் கனெக்ட் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கலாம். இது வந்து நான் சிங்கிள் கிரேடில் மாற்றி தைச்சிருக்கேன். நம்ம அந்த இது தைக்கும்போது லைனிங் இல்லாமல் தைக்கிறேன். அப்போ லைனிங் வச்சு தைக்கும்போது அந்த கேன்வாஸ் சைடில் வச்சு தையல் போடும்போது அந்த தையல் தெரியும். அந்த தையல் மேலேயே போட்டிங்கன்னா அந்த ரவுண்ட் கரெக்டாக வந்துடும். கட்டிங் சிங்கிள் கிரேடில் தைச்சிருக்கேன், டபுள் கிரேட் கிடையாது. இது சிங்கிள் சிங்கிள் சைடில் போட்டு தைச்சிருக்கு. இந்த பீட்ஸ் எதுவுமே உடையாமல் தைக்கணும், அதுதான் இதில் பெரிய இது. சிங்கிள் கிரேடில் தைக்கும்போது இது நம்ம இதில் வந்து லைனிங் வச்சு இது பண்ணிக்கலாம். லைனிங் நீங்கள் வச்சு இது பண்ணும்போது மேலே ஷோல்டரை பிடிக்கிறது செய்கிறது இதெல்லாம் கனெக்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் எவ்வளோ தூரம் இது பண்ணிங்களா கனெக்ட் பண்ணி சென்டராக தையல் போட்டுக்குங்க. இதில் இந்த லைனிங் சென்டரும் அந்த ஒர்க் பண்ண சென்டருக்கும் கரெக்டாக வரணும். நான் சென்டரை கனெக்ட் பண்ணி தான் தைச்சிருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஊசி ஊசி குத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து நவராமல் இருக்கும் எப்போவுமே. அந்த க நம்ம எந்த அளவுக்கு தைக்கிறோம், துணியை விட்றோம் செய்கிறது அதை கனெக்ட் பண்ணி ஊசி ஃபுல்லாகவே அடிச்சிக்கணும். ஊசி அடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். அந்த சைடு வந்து லெவல்லாம் கனெக்ட் பண்ணி கரெக்டாக பார்த்து இதுமாதிரி ஊசி அங்கங்கே குத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு துணி தைக்கும்போது ஒரு நூல் கூட நவராமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த தையல் போட்டோம் இல்லையா, அந்த தையல் மேலேயே போட்டுக்கலாம். நம்ம அந்த கேன்வாஸ் வச்சுன்னா அந்த தையல் வந்து அப்படியே தெரியும், இந்த பக்கத்தில் தெரியும் இல்லையா, அந்த தையல் மேலே போடும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
தைக்கிறது வந்து கரெக்டாக தையல் வந்து கொஞ்சம் சின்னதாக வச்சு தைக்கணும். பெரிய லாங் தையலாக வச்சு தைக்கக்கூடாது. தையல் வந்து கொஞ்சம் சின்ன தையலாக வச்சு தைக்கும் போது அந்த ரவுண்டில் நம்ம கட் பண்ணி விடும்போது திருப்பும்போது துணி பிரிஞ்சுன்னு வராமல் இருக்கும். எதுக்காக சின்ன தையல்னா திருப்பும்போது வந்து நம்ம வந்து ஓர தையல் போட முடியாது. இந்த ரவுண்டு வர்றதுனால ஓர தையல் ஃபுல்லாக போட முடியாது. அதனால் சின்ன தையலாக வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி தேய்ச்சி திருப்பிட்டு மேலே தையல் போட்டிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கார்னர்லாம் கிளியாமல் இருக்கும். இந்த ஊசியெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். அந்த துணியை வந்து நம்ம அந்த இப்போ என்னோடய சென்டர் இருக்கு இல்லையா, நம்ம திருப்பத்துக்கு தகுந்த மாதிரி விட்டுட்டு மீதி துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணால் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த தையல் ஓரத்தில் வந்துக்குதான்னு அதுக்காக இது பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் துணியெல்லாம். இப்போ இந்த இதை வந்து அர்க்காத் பண்ணி விட்டுக்குங்க. இந்த கேனஸ் வந்து வெட்டிக்கலாம், நிறையா இருக்கும். திருப்புனிங்கன்னா கரெக்டாக வரும் பார்த்துங்க. பார்க்கும்போது நல்லாவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். பார்க்க ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் தைக்கும்போது. இந்த கேன்வாஸ் உள்ளே கொடுத்து தைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து கிரிப்னஸ் கிடைக்கும். அந்த ஸ்டிப்பு வந்து நல்லாவே இருக்கும். சீக்கிரம் அந்த கார்னர் இதெல்லாம் பி பிச்சிக்காமல் இருக்கும், அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி தான் கேன்வாஸ் வச்சு தையல் போட்டிருக்கேன்.
ஃப்ரண்ட் ரவுண்டெலாம் கனெக்ட் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு நெக் உங்களுக்கு இதாக மார்க் பண்ணி இது பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதெல்லாமே தைச்சிக்கணும். அவ்வளோதான். அது என்னோடய ஊசி குத்தி தைக்கும் போதுன்னா அளவு எதுவும் மாறாமல் கரெக்டாக வரும். நம்ம எதிர்பார்க்குற அளவு நம்ம தைக்கிறது எப்பவுமே அந்த பிரித்து தைக்கிற மாதிரிலாம் இருக்காது. அது மாதிரி பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் தைக்கும்போதே கரெக்டாக இருக்கும். நம்ம பேக் தைச்ச மாதிரி தான் அந்த ரவுண்டில் ஃபுல்லாக தையல் போட்டுக்கணும். நம்ம இதுலேயும் பேக்கில் கட் பண்ண மாதிரி கட் பண்ணிவிட்டு தைச்சிக்கலாம். இது வந்து கை நான் சிங்கிள் கிரேட் போட்டுனுக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்லாக அந்த இது பண்ணிவிட்டு காட்டுறேன். இது கையினால் ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. நம்ம முதல்ல அந்த இதுக்கெலாம் ஊசி தைச்சதுனால இதுக்கெலாம் ஊசி வைக்க தை இது அடிக்க தேவையில்லை. இது வந்து கைன்றதுனால அப்படியே தைக்கலாம் நம்ம.
இது வந்து கை லைனையே சென்டர் பண்ணிக்கோங்க. கை வந்து சென்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஒர்க் பண்ண சென்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து தைச்சிக்கலாம். நான் ஸ்ட்ரைட்டாகவே தைக்கலாம், இப்போ வீடியோ கோசரம் இந்த மாதிரி தைக்கிறேன் வரலாம். இது ஒன்றா மாறாமல் இருக்கும் உங்களுக்கு. நம்ம தையல் போட்டுக்கலாம். இதுலேயும் தான் எல்லாத்துலேயும் தைச்ச மாதிரி தான், ஃப்ரண்ட்டு பேக் தைச்ச மாதிரி தான் அதுலேயும் தையல் போட்டுட்டு வேட்டி தைச்சிக்கலாம். தையல் வந்து கரெக்டாக போட்டுக்கணும் அந்த இதில்.
கேன்வாஸ்லாம் ஃபுல்லாக நிறையா விடாதீங்க, நல்லா இருக்காது, அதனால் கட் பண்ணிக்கலாம். இந்த பார்டர் ஒட்டி தையல் போட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் இது இல்லாமல் நீட்டாக இருக்கும். கொஞ்சம் அந்த இழுக்காமல் செய்யாமல் அந்த லைனிங் கொஞ்சம் வெளியில் வர மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தையல் போடும்போது கொஞ்சம் நல்லா கவராகி அந்த இதாகி வரும் நல்லா. இதே மாதிரி தான் அந்த கையும் தைச்சிக்கலாம். ஃபினிஷிங்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி தைச்சிங்கன்னா. இதை வந்து நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டேன், அதை நான் வீடியோ ஆன் பண்ணாமல். அடுத்ததில் வேணால் பிரிச்சுட்டு பண்ணால் கஷ்டமாக இருக்கும் எனக்கு, அதனால் இது பண்ணிட்டேன். அது கரெக்டாக அக்யூரேட்டாக வரும். ஒர்க் பண்ணுறதும் அது மாதிரி தான் பண்ணுவோம். தைக்கும் போது அதே மாதிரி அந்த ஜாயிண்ட் எல்லாமே அந்த கேப்பெல்லாம் வராமல் ஃபினிஷிங் நல்லா பண்ணணும் பக்காவாக. நம்ம வந்து பேக் தையல் போட்டுக்கலாம். அதில் நான் ஃப்ரண்ட்டு தான் அட்டாச் பண்ணிட்டேன், அதனால தான். துணி வெளியில் வரணும், லைனிங் வெளியில் வரணும், அது கரெக்டாக இழுத்து தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இல்லை ஃபுல்லாக கொஞ்சம் டைட் பண்ணி இழுத்து தைக்கும்போது அந்த லைனிங் எல்லாமே உள்ளே கவர் ஆகிடும், அந்த வெளியில் வர மாதிரி வராது. சில பேர் தைக்கிறது வந்து அந்த பைப்பிங் மாரி வெளியில் வர மாதிரி தெரியும் நூல் துணி, அந்த லைனிங் துணி கிளாத் வந்து வெளியில் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நல்லா இழுத்து தைச்சிங்கன்னா வரும். அது உள்ளே போடும்போது தையல் போடும்போது கரெக்டாக போட்டிங்கன்னா அந்த திரும்பும் போதே கவர் ஆகிடும். இந்த எம்ப்ராய்டிங் மேலே ஏற்றுனீங்கன்னா மட்டும்தான் கொஞ்சம் பைப்பிங் வர மாரி வந்துடும்.
பார்க்கும்போது ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் நல்லா நம்மளுக்கு. அது கேன்வாஸ் வந்து பேஸ்ட் வந்து வர்றது வந்து லைனிங் சைடு வர மாதிரி வச்சு தைச்சிக்கணும். நீங்கள் அந்த லை இதில் ஓட்டுற மாதிரி ஓட்டினீங்கன்னா சில இதெல்லாம் அயன் பண்ணி இது பண்ணாங்கன்னா அந்த சிங்கிங் வர மாதிரி ஆகிடும். அதனால் லைனிங் சைடில் வச்சு ஓட்டினீங்கன்னா ஒன்றும் தெரியாது. பார்க்க நல்லா அழகாக இருக்கும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி ஜாக்கெட்டு. இந்த சைடு வந்து முதல்ல வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது தான் பெரிய இதாக இருக்கும். ஏன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது அந்த கேப் இராமல் ஜாயின் பண்ணணும். அது இப்போ வந்து நம்ம அந்த டாட்லாம் போட்டுட்டு ரெடி பண்ணலாம். சிங்கிள் கிரேட் போட்டிருந்ததுனால நான் இது மட்டும் பண்ணிவிட்டு கிரேட் மாற்றிட்டு இப்போ ஜாக்கெட் நார்மலாக பட்டி டாட் போட்டு பட்டியெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிடுவேன். இப்போ இது மட்டும் தான் வீடியோ காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. பட்டி வச்சு அட்டாச் பண்ணுறது எல்லாமே நார்மலாக ஜென்ரலாக தைக்கிறது தான். அதனால் அந்த வீடியோ போடல உங்களுக்கு. நான் நெக் ரெடி பண்ணது மட்டும் தான் போட்டிருக்கேன். இந்த டாட்லாம் போட்டு நம்ம பட்டி ரெடி பண்ணி ஜாக்கெட் ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வந்து பண்ணி வச்சேன். இப்போது நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. வேலையும் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். அது பார்க்குறவங்களுக்கும் நம்மளுக்கு வந்து இதாக இருக்கும். அந்தளவுக்கு ஃபிட்டிங்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நாட்டெலாம் எல்லாம்.